வணக்கம் மக்களே இன்னைக்கு ஆன்மீக நிகழ்ச்சியில யாரை சந்திச்சு பேச போறோம்னா வேதிக் ஆஸ்ட்ரோமாலி அவங்க கிட்ட நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வணக்கம் மேம் வணக்கம் மேடம் இப்ப பார்த்தா வந்துட்டு எல்லா இடங்களிலுமே வந்துட்டு கந்த சஷ்டி விரதம் வந்துட்டு கடைபிடிக்கிறாங்க முருகன் வழிபாட்டு முறை ரொம்ப பெரிய அளவுல முன்னெல்லாம் வந்துட்டு இப்ப இருக்கிற மாதிரி வந்துட்டு யாருமே கந்தசஷ்டி விரதம் கடைபிடிக்கல இவ்வளவு மக்கள் வந்துட்டு முருகா அப்படின்னு சொல்லிட்டு போகல முருகனை தேடி இப்ப எல்லாருமே ஓட ஆரம்பிச்சுட்டோம் முருகன் இருக்கா ஒரு பயம் வந்தா கூட இப்ப எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையை பார்த்த வந்து முருகன் இருக்கான் எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி முருகனை வந்து பெரிய அளவுல நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க சோ முருகப்பெருமான வழிபடுறது எப்படி வழிபடணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல முருகப்பெருமானை இப்படித்தான் வழிபடணும்னா எப்படி வழிபடணும் முருகப்பெருமானை வந்து நம்ம எல்லாருமே வழிபடலாம் இந்த ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்க வழிபடணும்னு இல்லை எல்லா ராசிக்காரங்களும் முருகப்பெருமால வழிபடலாம் இப்ப முருகர்னாலே நமக்கு முக்கியமா என்ன தோணுது செவ்வாய் முருகன் வந்து செவ்வாயோட சம்மந்தப்பட்டது சோ செவ்வாய் வந்து நீங்க செவ்வாய் தினத்தன்று முருகன் வழிபாடு பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது சோ நம்ம கந்த சஷ்டி கவசத்தை டெய்லியும் படிச்சா போதும் செவ்வாய் அன்னைக்கு நம்ம முருகர் கோயிலுக்கு சென்று அவர் முருகரை வந்து வழிபட வேணும் நம்ம முருகருக்காக நம்ம நெய்வேதியம் வந்து நம்ம யூ வீட்ல சாதாரணமா நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம் அதை பண்ணாலே நம்ம ரொம்ப சிறுது தான் அதுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லியா செய்யணும் இதைதான் வாங்கிலாம் செய்யணும் அப்படிலாம் கிடையாது நீங்க பழம் வாழைப்பழம் எல்லா வகையான பழங்களும் வைக்கலாம் முருகருக்கு ஆப்பிள் கொயாக்கா நீங்க வந்து நம்மளால என்ன முடிதோ திராட்சை எல்லா பழமான பழமும் வச்சுட்டு நீங்கள் செவ்வாய் கிழமை அன்னைக்கு வழிபாட்டு நல்லா நம்ம சுத்தமா நம்ம வந்து குளிச்சுட்டு எல்லா வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு செவ்வாய் கிழமை அன்னைக்கு தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க ஒரு இந்த செவ்வாய்க்கிழமை வந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் வந்து உங்களுக்கு அந்த முருகன் வழிபாட பெனிஃபிட் இருக்கும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கையில வந்து சில பேர் வந்து திடீர்னு மேல இருப்பாங்க ரொம்ப ரிச்சா இருப்பாங்க சடன்னா ஒரு டவுன் சரி வந்துடும் திடீர்னு ஒரு சரிவு ஏற்படும் சரி திடீர்னு ஒரு சரிவு ஏற்படுறோம் அதனால வந்து அப்படி திடீர்னு சேஞ்சஸ் நடக்கலாம் வாழ்க்கையில சேஞ்சஸ் நடக்கும் அப்படிப்பட்டவங்க முருகன் வழிபாடு பாட்டிங்களா மீண்டும் நீங்க இழந்து போன சொத்து நகை பணம் ரிலேஷன்ஷிப் அதாவது ஒரு ஒரு ஏதோ ஒரு தூரமா போயிருப்பாங்க மகன் வந்து தூரமா போயிருப்பாங்க கடல் கடல் தாண்டு போயிருப்பாங்க அவங்க ரொம்ப நாள் ரொம்ப வருஷமா வராம இருக்கு நிறைய பேரண்ட்ஸ் நீங்க பாத்துருக்கீங்க அதை வருத்தப்பட்டிருக்காங்க எங்க பையன் வந்து படிச்சாம்பா படிச்சுட்டு பத்து வருஷம் ஆயிடுச்சு வந்ததோ பாக்கல நீங்க முருகன் வழிபாடு பண்ணுங்க கண்டிப்பா வந்து அவர் வந்துட்டு உங்களை வந்து உங்க கூட இருக்குது நிறைய சான்ஸ் இருக்கு ஓகே முருகன் வழிபாட்டுனால வந்துட்டு நம்ம விட்டு போனவங்க கூட திரும்பி வந்துருவாங்க கண்டிப்பா நம்ம விட்டு போனவங்க திரும்பி நம்ம கூட வந்துருவாங்க ஓகே ஒரு விஷயம் சொன்னீங்க நம்மளை விட்டு நம்ம கிட்ட இருந்து இழந்தத எல்லாமே வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு மீட்டு கொடுத்துருவாரு அவரை வழிபட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க ரொம்ப பெருசா ஆடம்பரமாலாம் ஒண்ணு ஒரு முருகனை வணங்க வேண்டாம் உங்ககிட்ட இருக்கிறத வச்சே வந்துட்டு முருக வழிபாடு பண்ணலாம்னு இப்ப வீட்டுல முருக வழிபாடு பண்ணணும்னா எப்படி பண்ணணும் வீட்டில் முருகர் வழிபாட நம்ம ஏற்கனவே சொன்னா அப்படி செவ்வாய்க்கிழமை சிறந்தது முருகனுக்கு அப்போ நீங்க வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காலையில வந்து ஒரு முருகர் வழிபாடு வந்து அந்த பூஜை அறையில முருகரை வச்சுட்டு வேல் வச்சு கும்பிடலாம் நீங்க மயில் இறகு கிடைச்சுன்னா அதை நீங்க பூஜை ரொம்ப வச்சு வழிபாடு வச்சு பண்ணலாம் வடகிழக்கு திசையில வந்து நீங்க சின்னதாக வேல் அந்த இடத்துல வந்து வடகிழக்கு திசையில வேல் வச்சு ஒரு ஒரு சின்ன மயில் இறகு வச்சுட்டு அதை நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டோம்னா முக்கியமா செவ்வா கிழமையில பண்ணணும் கந்த கவசம் படிக்கலாம் மற்றபடி முருகன் நிறைய பாடிக்கிட்டே இருக்கலாம் சோ அன்னைக்கு மட்டும் நீங்க வந்து ஒரு பொழுது அதாவது சுத்தமா படகுதான் நீங்க எடுத்துக்கலாம் மதியானத்துக்கு நீங்க பழம் எடுத்துக்கலாம் காலையில ஒரு பழம் எடுத்துக்கலாம் உங்களுக்கு ஈவினிங்கா ஒரு ஆறு மணிக்கு மேல நீங்க ஏதோ ஒண்ணு சாப்பிடணும் விரும்பப்பட்டா சாப்பிடலாம் சோ இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு வழிபாடு கொண்டு வாங்க இத மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கும் நீங்க பழகுங்க அப்பதான் வாழடி பழக இந்த வரும் உங்களுக்கு சோ உங்களுக்கு வந்து முருகன் வழிபாடு இத நீ வீட்டுல வந்து சக்கர பொங்கல் செய்யலாம் ஏன்னா பாலமுருகன்னால பால் பாயாசம் பால் பாயச பாயாசம் அந்த மாதிரி எல்லாம் பாயச வகை பால் வகையான பாயச வகையெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த பாலமுருகருக்கு வந்து உகுந்து சொல்லுவாங்க இத பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகும் ஏன்னா பாலும் பால் கற்கண்டு சக்கரை வெள்ளம் இதெல்லாம் வந்து ஐஸ்வர்யத்தையும் நம்ம வந்து ஈர்க்கிறது முருகனுக்கு வந்துட்டு பால் சர்க்கரை வெள்ளம் பொரி இதெல்லாம் வெல்லம் அதெல்லாம் சொன்னீங்களா உடச்சக்கடலெல்லாம் போட்டு ஒரு பொரி உண்டை அதெல்லாம் வச்சீங்கன்னா ரொம்ப வந்து உங்க முருகரை உண்மையா மனசார முருகரை பிரார்த்தனை பண்ண முடியுங்க ஓகே பிரார்த்தனை பண்ணி நீங்க கண்டிப்பா வந்து உங்க நீங்க முருகர் தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வீடு டெஃபனெட்டா வாங்குவீங்க வீடு கண்டிப்பா வாங்க முடியும் சரி சாரா வாங்குவீங்க சரி ஓகே வீடு நிலம் அது மாதிரி நம்ம தோட்டம் இந்த மாதிரி லேண்டு சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து நமக்கு கை கூடு வரும் ஏன் சம்மந்தப்பட்டது வீடு சொல்றேன்னா முருகனால செவ்வாய் செவ்வாய்னா உங்களுக்கு லேண்டு வீடு பங்களா அந்த மாதிரி காரு வெஹிக்கிள் வெஹிக்கிள்னா அந்த வண்டி வாகனம் எல்லாமே வந்துரும் சோ இதெல்லாம் சிறப்பா இருக்கும் உங்களுக்கு அது மட்டும் இல்ல நீங்க முருக வழிபாட வழிபட உங்களுக்கு புத்துணர்ச்சியா இருக்கும் உங்களோட வந்து எப்படி சொல்றேன்னா முருகரை வழிபாடுனா இந்த உடம்புல இருக்க எல்லா அணுக்களும் வந்து செவ்வாய் சிறந்து இருக்கனால இந்த பிளட்வே உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும் செவ்வாய் காரகன் முருகன் செவ்வாயில இருக்கு காரகன் அப்ப உங்களுக்கு அது இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா பிளட் இருக்கு பிளட் சர்க்குலேஷன் அதிகமா இருக்கும் சுறுசுறுப்பா இருப்பீங்க நீங்க சில பேரை பாத்துருப்பீங்க காலையில எப்படி பேசுறாங்க அதே எனர்ஜெட்டிக்கா வந்து நைட்டு படுக்கதோலயும் அதே எனர்ஜெட்டிக்கு பேசுவாங்க நீங்க நிறைய பேர் பாத்துருக்கலாம் சில யூஸ்வலா வந்து சில பேர் வந்து டவுன் ஆகும் இல்லையா காலையில ஒரு எனர்ஜி இருக்கும் ஈவினிங் ஆனா ஒரு எனர்ஜி ஆகும் திருப்பி நைட் வந்து ஃபுல்லா டவுன்ல இருக்கும் நீங்க வந்து முருகர் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க கந்த சஷ்டி படைங்க இந்த மாதிரி திருப்புகள் எல்லாம் படிச்சுக்கிட்டே இருங்க முருகர் வழிபாட்டிங்கன்னா எனர்ஜி ஃபுளோ அதிகமா இருக்கும் சரி எனர்ஜி ஃபுளோ அதிகமா இருக்கும் உங்களுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும் ஒரு நம்ம எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கிட்ட வந்தாலே எல்லாமே பாசிட்டிவா நடக்குமா நடக்காதா கண்டிப்பா கண்டிப்பா சோ இதுதான் வந்து அது முருகர் வழிபாடுகளோட சீக்ரெட் பேக்ல இருக்க சீக்ரெட் தான் எல்லாரும் ஜென்ரலா முருகர் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்றாங்க ஆனா அதுக்கு பின்னாடி வந்து இதுதான் இருக்குது ஓகே ஓகே சோ முருகன் வழிபாடு நீங்க சொன்னீங்க முருகனை வழிபட்டாவே நம்ம ரொம்ப புத்துணர்ச்சியா இருப்போம் நம்மளோட எனர்ஜி குறையவே குறையாது எப்போ பார்த்தாலும் வந்துட்டு காலையில எப்படி இருக்குமோ அதே போலயே வந்துட்டு ஈவினிங் வரைக்குமே இருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க சில பேர் வந்து முருகனை வந்துட்டு கடுமையா வழிபடுறாங்க ஒரு பொழுது இருக்காங்க ஃபுல் நேரம் சாப்பிட மாட்டாங்க முருகனுக்கான விரதம் இந்த ஏழு அதாவது ஆறு நாட்கள் சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்றாங்க ஆனா அந்த ஏழு நாட்கள் அந்த ஏழு நாட்களுமே ரொம்ப கடுமையான விரதம் எல்லாம் இருக்கிறாங்க சோ இந்த கடுமையான விரதம் இருக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் இல்ல என்ன கேட்டா கடுமையான விரதம் ரொம்ப கடுமையா இருக்க வேண்டாம் பழம் சாப்பிட்டுக்கலாம் பழம் சாப்பிட்டுக்கலாம் ஒரு பால் குடிச்சுக்கலாம் வய வயிறு சுத்தமா காஞ்சி இருக்கணும் அப்படின்னு நான் வந்து யூஸ்வலா சொல்ல மாட்டேன் கடவுளை வழிபாடு பண்ணுங்க கடவுளை பிரே பண்ணுங்க நம்ம கடவுள் வந்து முருகர் பகவான் வந்து எல்லாத்தையுமே இருக்காரு எல்லா இடத்திலயுமே இருக்காரு பிரபஞ்சத்துல ஃபுல்லாவே இருக்காரு அதனால பிரபஞ்ச இது கடவுளை வந்து வழிபாடுங்க உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவ் தான் கொடுக்கும் அதனால நீங்க முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க யாருக்கெல்லாம் வந்து நல்ல பிசினஸ்ல வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணும் ஃபேமிலி மெம்பர்ஸோட சந்தோஷமா இருக்கணும் பசங்களுக்கு நல்லா வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரை கொடுக்கணும் இல்ல ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு பையனை வந்து படிக்க வைக்கணும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வைக்கணும்னா நீங்க முருகர் வழிபாடு பண்ணா தான் உங்களுக்கு அது பாசிட்டிவா நடக்கும் கண்டிப்பா சிறப்பு சோ முருகர் வழிபாட்டுக்கு இவ்வளவு பவர் இருக்கு சோ எல்லாரும் வந்துட்டு முருகனை தேடி வந்துட்டு சும்மா போகல முருகர் வழிபாட்டுக்கு இவ்வளவு வலிமை இருக்கு இவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கறத ரொம்ப சிறப்பா சொல்லிருக்கீங்க நோய் நொடி வராம இருக்கும் மேடம் முருகர் வழிபாடு பண்ணிட்டு இருந்தா என்ன நோய் நொடியும் வராம இருக்கும் ஓ சிறப்பு ஒரு முக்கியமா வந்து பிளட் சார்ந்த பிரச்சனைகள் வரைய வராது ஓகே முருகன் வந்து செவ்வாய் செவ்வாய்க்காரகனால உங்களுக்கு பிளட்டு சார்ந்த பிரச்சனைகள் வராது ஹை பிபி இதெல்லாம் ரெடியூஸ் ஆகும் ஹை பிபின்னா பிளட் ப்ரெஷர் ஹை பிளட் ப்ரெஷர் அதெல்லாம் உங்களுக்கு

ஆனா அவங்க கிட்ட சப்போர்ட் இருப்பாங்களா அதாவது அவங்க கீழே வேலை செய்யறவங்க எப்படி வேலை வாங்கலாம் யாருக்கிட்ட எந்த வேலை கூட்ட பர்ஃபெக்டா நடக்கும் அதை தெரிஞ்சு அந்த சூட்சமத்தை தெரிஞ்சவங்க தான் மிதரா ராசிக்காரங்க மிதர ராசிக்காரங்களுக்கு வந்து எப்படியாச்சும் வாழ்க்கையில டாப்லதான் இருப்பாங்க அவங்களுக்கு அந்த கேல்குலேஷன் மைண்ட் வந்து நிறையவே இருக்கு ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருக்காங்களா அவங்க அடுத்தது என்ன பேச போறாங்க அப்படி இவங்க வந்து கண்டிப்பா யூகிச்சிருவாங்க ஓ இவங்க அது இதுதான் சொல்ல போறாங்க அப்படின்னு பிளான் பண்ணிடுவாங்க சோ இவங்க கிட்ட கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லாவே இருக்கணும் மிதன நல்ல ராஜிக்காரங்கிட்ட எப்பயுமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க ஹாப்பியா இருப்பாங்க அவங்கள சுத்தி வந்து அவங்களும் ஹாப்பியா இருப்பாங்க அவங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருமே ஹாப்பியா வச்சிருப்பாங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க எல்லாருக்கும் நல்ல சகஜமா பேசுவாங்க சகஜமா பேசினாலும் ஆனா அவங்க ரொம்ப வந்து ஒர்க்ல பர்ஃபெக்டா இருப்பாங்க சரி விளையாட்டு தினம் இருக்கும் ஒர்க்ல வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க இவங்க என்ன எந்த முருகரை வழிபாடலாம் அப்படி பார்த்தா பழமுதிரி சோலை அந்த கோவில் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணா ரொம்ப சிறப்பா இருப்பாங்க எப்பவுமே வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து பழமுதிர் சோலை வழிபாடுறாங்க ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்கு அப்போ நீங்க வந்து முருக மிதன ராசிக்காரங்க மரகதம் மரகதம் மோர்ந்தத வந்து நீங்க வந்து ஒரு நாலு கேரட் அந்த மாதிரி கோல்டுல போட்டுக்கிட்டு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறந்தது

நீங்க முருகரை வழிபாடு பண்ணீங்கன்னா என்னென்ன ஃபர்ஸ்ட் என்ன பெனிஃபிட் நடக்கும் ஓகே நாலேஜ் கிடைக்கும் ஓகே ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு நாலேஜ் கிடைக்கும் மேத்ஸு டேலண்ட் இம்ப்ரூவ் ஆகும் ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து பழமுதிர் சோலையும் முருகருக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ரொம்ப டாப்பா இருக்கும் அது இல்லாமல் நீங்க ஃபாரினுக்கு வந்து யாராவது ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு ஓகே ஓகே வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும் உங்களுக்கு இன்னொன்னு எல்லாரையும் ஹாப்பியா வச்சிருக்க சினிமா துறை அந்த மாதிரி அந்த யூடியூப் சேனல் அந்த மாதிரி ஒரு சினிமா போக்கு அது சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் முருகர் வழிபாடு சோலை வழிபாடு பாருங்க புதன் அந்த மிதுன ராசி ரொம்ப ரொம்ப டாப்ல இருப்பாங்க மிதன ராசிக்காரர்கள் சோலை முருகனை வணங்கினா பொதுவாக அவங்களுக்கு எல்லா சௌபாகியமும் கிடைக்கும் சொல்லிருக்கீங்க வேற என்ன விஷயங்கள் அவங்க பண்ணணும் ஆனா மிதுன ராசிக்காரங்க வந்து குடும்பத்துல வந்து சந்தோஷமா இருப்பாங்க குடும்பத்தை ஃபர்ஸ்ட் கவனிப்பாங்க முதல்ல குடும்பத்தோ சில பேர் வந்து வெளி வேலையை நிறைய பேர் கவனிப்பாங்க சொந்த ஃபேமிலியை ஹாப்பியா வச்சுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஹாப்பியா வச்சிருப்பாங்க அவங்க சார்ந்த எல்லாரையும் ஹாப்பியா வச்சுப்பாங்க வேலையில பர்ஃபெக்டா இருப்பாங்க சொன்னா இது எல்லாமே சக்சஸ் ஆகும் பழமுதிரிச்சோலை கோயிலுக்கு போயிட்டு வந்து இவங்க வழிபாட்டு பண்ண பண்ண முறுகிற எல்லாமே சக்சஸா இருக்கும் லைஃப்ல ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா வராது இவனுக்கு இந்த டென்ஷன் எல்லாம் குறையும் ஓகே ஐடி ஃபீல்டுல இருக்கவங்க எல்லாம் டென்ஷனா இருந்தா நீங்க வந்து பழமுதிர் ஜோலிக்கு போயிட்டு வாங்கல போயிட்டு வந்து பாருங்க ஃபஸ்ட் உங்களுக்கு அந்த டென்ஷன் இருக்குல்ல ரொட்டீன் டென்ஷன் வந்து ரெடியூஸ் ஆகும் ஓகே எந்த ஒரு சேலஞ்சாலும் ஃபேஸ் பண்ணலாம் அந்த அளவுக்கு டேலண்ட் வந்துரும் மிதன ராசிக்காரர்கள் பழமுதிர்ச்சுவலை முருகனை வணங்கினா போதும் அது மரகத பச்சையில வந்துட்டு அவங்க ஏதாவது ஒரு விஷயம் அந்த கல்ல அந்த கல்லில் மோதிரமோ இல்லை அவங்களோடே ஏதோ ஒரு விஷயம் வச்சுட்டு போனா போதும் முருகன் எல்லா பாக்கியமும் கொடுப்பார் அப்படிங்கிறது சிறப்பாக சொல்லியிருக்கீங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருக்கலாம் தொடர்ந்து பேசலாம் நன்றி நன்றி